ஐங்கார ஹ்ரீங்கார ரகசியயுக்த ஸ்ரீங்கார கூட்டார்த்த மகாவிபூத்தியாம் ஓம்காரமர்ம பிரதிபாதினிப்பியாம் நமோ நம ஸ்ரீ குரு பாதுகாப்பியாம். எல்லாம் வல்ல குரு திருவடிகளை விசேஷமாக நமஸ்கரித்து தினமொரு திருமந்திரம் என்கின்ற அற்புதமான இந்த விஷயத்திலே இருபத்தி ஐந்தாவது செய்யுளை ஆராய இருக்கிறோம். இறைவன் பிறவி பெருநிலை கடந்தவன் அல்லது பிறப்பிறப்புகளை கடந்தவன், பிறவான் இரவான் எங்கள் பெருமான் அப்படின்னுலாம் சொல்றாளே, அப்படிப்பட்ட விஷயத்தை இந்த இடத்திலே அற்புதமாக கொண்டு வர்றார். பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன், இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும், துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆவே. இந்த பிறப்பிலி, பிறப்பிலி அப்படின்னு சொன்னா பிறப்பில்லாதவன், தொடரும் பிறவித்துயர் இல்லாதவன் அந்த இறைவன். இறைவனுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. அவன் முன்னேயும் இருக்கிறான், இப்பவும் இருக்கிறான், நாளைக்கும் இருக்க போறான், எப்பவும் இருக்கிறான். அவன் எப்போ தோன்றினான் என்று தோன்றினான் என்பதற்கு அந்த ஒரு ஆதியந்தம் இல்லாத அருட்பெருஞ்சோதியாக இருக்கிறான். ஆக அவன் பிறப்பதும் இல்லை இறப்பதும் இல்லை. இந்த பிறவா இந்த இரவா பரம்பொருள் விரிந்த சடைமுடியோடு கூடியவன் பிஞ்ஞகன்னு சொல்றார். அளவில்லாத அன்புடையவன், மரணமில்லாத இறப்பிலி, எல்லாருக்கும் இன்பத்தை வாரி வழங்கக்கூடிய அளவற்ற கருணை மனம் கொண்ட அருளாளனாக இருக்கிறார். கூடவே சேர்த்து துறப்பிலின்னு ஒரு வார்த்தையை போடுறார். நம்பி சரணடைந்த ஆன்மாக்களை துறக்காதவன், வேண்டான்னு சொல்லி தட்டி விட மாட்டான். அவனை சரண் என்று புகுந்து விட்டால் போதும், அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம்னு பாரதி சொல்வது போலே யாரையும் கைவிட்டு விடாதவன் அவன். இப்படிப்பட்ட பெருமானை தொழுது துதியுங்கள். துதித்து பணிந்தால் என்ன கிடைக்கும்? மறப்பிலி, அவன் உங்களை என்றைக்கும் மறக்க மாட்டான். அவன் என்றைக்கும் நம்மளை மறக்கலேன்னு சொல்லிட்டா நாம மறுபடியும் அவஸ்தைப்பட வேண்டிய அவஸ் அவசியமில்லை. பிறப்பு இறப்பினும் மாயச் சுழலிலே மறுபடியும் நாம் பிற நாம் பிறப்புகளாக பிறக்காமல் நாமும் பிறப்பீலியாக மாறக்கூடிய தன்மை அந்த இடத்திலே கிடைக்கிறது. அதனாலே அந்த இறப்பிலியாகவும் பிறப்பிலியாகவும் இருக்கக்கூடியவனை பற்றி கொண்டால் அதே தன்மை நமக்கும் கிடைக்கிறதுன்னு சொல்லி இந்த இடத்திலே அற்புதமான முறையிலே விவரிக்கிறார்.